அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய தில்லு தாங்க. பாஜகவையே எதிர்க்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து நடந்துக்கிறாருன்னா உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமிக்கு தில்லு அதிகமாக தான் இருக்குதுன்னு தான் பார்க்கணும். ஏன்னா எத்தனை முறை வந்து தூது விடுறாங்க, பல்வேறு கட்சி பிரமுகர்கள், முன்னணி கட்சி பிரமுகர்கள் மூலியமெல்லாம் தூது விடுறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து கவனமே கொடுக்க மாட்டிருக்கிறாரு, இதுக்கு வழியே கொடுக்க மாட்டிருக்கிறாரு. நான் தனியாக தான் நிற்பேன்டா அப்படிங்கிற அளவில் அவர் வந்து பயங்கர தில்லு நிறைந்த மனிதராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பாஜக சார்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் GK Vasan அவர்கள் வந்து அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பு வந்து ஏதோ நலம் விசாரிக்கிறதுக்காக ஒரு ஆய் சொல்லிட்டு போகிறதுக்காக வரலைங்க. அவர் வந்து கூட்டணிக்குள்ளே, அதாவது பாஜகவின் கூட்டணிக்குள்ளே அதிமுகவை இணைக்கணும், அதற்காகத்தான் அவரை நேரில் சந்தித்தேன் அப்படின்னு GK Vasan ஒரு செய்தியாளர் மத்தியில் சொல்லியிருப்பார். ஸோ அவர் நேரில் பார்த்து பேசும் நாடாளுமன்ற தேர்தல் வந்து விரைவில் நடக்க இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒருத்தர் ஒரு கட்சி சார்ந்த முக்கிய பிரமுகர்களை சந்திக்கிறோன்னா என்ன ஆய் சொல்கிறதுக்கோ நலம் விசாரிக்கிறதுக்கோ போவாங்க. நீங்களே புரிஞ்சுக்கிங்க, இது கூட்டணி குறித்து பேசுறதாங்க போனேன் அப்படின்னு சூசகமாக GK Vasan சொல்லியிருப்பார். இப்படி இந்த நிலையில் இருக்க இன்று மாலை சென்னையிலிருந்து கிளம்பியிருக்கக்கூடிய GK Vasan Delhi சென்றிருக்கிறார். டெல்லி அதே போல் பார்த்தீங்கன்னா பாமகவினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து டெல்லி சென்றிருக்கிறார். இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களை GK Vasan அவர்கள் நேரில் சந்தித்து பாஜகவில் பாமக இணைப்பதற்குண்டான வேலையில் அன்புமணி ராமதாஸை நேரில் சந்தித்து GK Vasan பேச உள்ளார் என்ற தகவல் புதிய தகவலாக தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் பாமக இணைந்து விட்டால் அதிமுகவின் நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே அதிமுகவிலிருந்து எம்பியானவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த நிலையில் பாஜகவில் போய் இணைந்துட்டார்னா எப்படிடா இது அப்படிங்கிற ஒரு யோசனையும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கத்தான் செய்யும். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே தெளிவாக ஒரு செய்தியாளர் மத்தியில் சொல்லியிருப்பாங்க, நாங்கள் வந்து தனித்தெல்லாம் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடலைங்க, தேசிய கட்சி அளவில் தான் நாங்கள் வந்து கூட்டணி வைக்குவோம், கூட்டணி கட்சியோடு இணைந்து தான் இந்த தேர்தலை நாங்கள் சந்திப்போம் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. அதே போல் தேசிய கட்சியோட பாஜகவில் இணைவதற்கு சூசகமாக ஏற்கனவே அவர் சொன்ன மாதிரி தான் இருந்தது. அந்த வகையில் இன்றைக்கி GK Vasan அவர்கள் டெல்லியில் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நேரில் சந்தித்து பேச இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 95% வந்து பாமக பாஜகவுடன் இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. இந்த நிலையில் அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து யோசிப்பார், என்னடா அது நம்ம கூட வர்ற கூட்டணியிலலாம் இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி வெவ்வேறு இடத்துல போகிறாங்களே, இது என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்ற அளவில் எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய தில்லுங்க. பாஜகவையே எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய அளவில் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டு இருக்கிறாரு.
எல்லாரும் நினைப்போம், எடப்பாடி பழனிசாமி வந்து தனியாக நின்று ஜெயிக்க மாட்டார், தனியாக நின்று டெபாசிட் கூட வாங்க மாட்டார், அதிமுக வந்து காணாமல் போயிடும் அப்படின்னு எல்லாம் பல்வேறு மக்கள் பல்வேறு விமர்சனங்களும் அவர் மேலே வைக்கிறாங்க. இருந்தாலும் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவை எதிர்த்து பேசக்கூடிய அளவில் அவர் இருக்கிறார் அப்படின்னா இது எந்த அளவுக்கு பார்க்கணும், அவருடைய வளர்ச்சி தான் பார்க்க முடியுதோ, வளர்ச்சிங்கிறத விட அவருக்கு ஒரு தில் வந்திருக்குன்னு தான் பார்க்கணும். ஸோ இன்னைக்கு தேமுதிகவும் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருந்தது, பாமகவும் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்பு இருந்தது. இன்னும் இன்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா, இன்ற மதியம் இந்த நிலவரப்படி பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு சென்றிருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களை இப்போ ஜி.கே. வாசன் சந்திக்கிறாரு. அவர் வந்து பாஜகவில் இழுப்பதற்கான வேலைகளில் தான் இன்றைக்கி ரெண்டு பேரும் மீட்டிங் இருக்குது டெல்லியில். இப்போ தேமுதிக பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவில் இணையணும் அப்படிங்கிறதுனால ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை தேமுதிக வைக்கிற கோரிக்கைக்கு வந்து அதிமுக இசைவளிக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏன்னா தேமுதிகவும் பாமகவும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, ஒரு மத்திய, அதாவது எம்பி ஆனால் மட்டும் போதாதுங்க, ஒரு மத்திய மந்திரி ஆகணும் அப்படிங்கிறத ரெண்டு கட்சியினுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து அதிமுக நிறைவேற்றுமா இல்லை கடைசி நேரத்தில் கைவிட்டுடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் பாமக வந்து பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்காக முயற்சிகளில் தீவிரமாக இறங்கியிருக்கிறாங்க. அந்த சூழல் வந்து இன்று மாலை வந்து ஜி.கே. வாசன் அன்புமணி ராமதாஸை டெல்லியில் சந்தித்த பிறகு இன்று மாலை ஓரளவுக்கு இல்லை, ஒரு 95% வந்து ஒரு தெளிவான ரிசல்ட் இன்னைக்கு கிடச்சிரும். பாமக யாருடன் கூட்டணி, அதிமுகவுடனா பாஜகவுடனா அப்படிங்கிற கூட்டணி அந்த விஷயம் வந்து இன்னைக்கு இன்று மாலை தெரிந்துவிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம். யார் அதிமுகவுடன் கூட்டணி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் என்னோட இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆன்மா என்னை வழி நடத்தும், நான் வந்து அவர்களுடைய பாதையில் வந்தவன் நான், அதனால் தனித்து தான் நான் நின்று களம் கண்டு ஜெயிப்பேன் அப்படின்னு பயங்கர தில்லா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரு. ஏன்னா பாமக வந்து பாஜகவில் இணைஞ்சிச்சுன்னா அப்போ தேமுதிக அதிமுக இருக்குமா, அதிமுக கூட்டணிக்குள்ளே வருமா, இல்லை பாமக மாதிரி பாஜகவில் தேமுதிக போயிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. அப்படி ரெண்டு பேரும் கட்சியும் போயிட்டாங்கன்னா இவர் அதிமுகவில் இருக்கக்கூடிய மற்ற சின்ன சின்ன கட்சிகளில் வச்சுக்கிட்டு இவர் எப்படி கூட்டணியை வச்சு அது எப்படி ஒரு பெரிய பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக அவர் நிரூபிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதையெல்லாம் சுற்றி வளைச்சு பார்க்கிற பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலே செம கெத்து, செம தில்லு தாங்க அவருக்கு. நீங்கள் யார் போனாலும் போங்க, நான் வந்து தனியாக தாங்க இருப்பேன், நான்லாம் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு தெளிவாகவே ஜி.கே. வாசனிடம் நேரில் சந்திக்கும் போது சொல்லிட்டாரு. அவர் நேரில் சந்திக்கும் போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்லைங்க கூட்டணி குறித்தெல்லாம் பேசாதீங்க, நான் கூட்டணிக்கெல்லாம் வரலைங்க, நான் தனியாகவே நிற்கிறேங்க அப்படின்னு அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய அளவில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாருன்னா அவர் உண்மையாகவே ஒரு தில் வாய்ந்தவர் தானேங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எப்படி பார்க்கணும், பாஜகவிலேருந்து விலகி வந்து இன்னைக்கு தனியாக நிற்கிறன்றதுனால சசிகலா சமீப காலமாக என்ன சொல்கிறாங்க, பொறுத்து இருந்து பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள், என்ன நடக்குதுன்னா அதிமுக ஒருங்கிணைக்கிற வேலையில் நான் ஈடுபட்டிருக்கிறேன், கண்டிப்பாக அதிமுகவை ஒருங்கிணைப்பேன், எல்லாரும் நாங்கள் ஒன்றிணைந்து செயல்படுவோம் அப்படின்னு சசிகலா அவர்களும் சமீபத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ பாஜகவுக்கு மற்ற பெரிய கட்சிகள்லாம் அங்கே போயிடுறாங்க. இப்போ அதிமுகவில் இருக்கிறது சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, ஒருவேளை இவங்க 4 பேரும் சேர்ந்து திருப்பி அதிமுக கட்டமைச்சு ஒரு ஸ்டாண்டு கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் யார் யாருடன் கூட்டணி, யார் எங்கிருந்து எந்த கூட்டணியிலிருந்து விலகி எந்த கூட்டணிக்குள்ளே இணைவார்கள் என்றெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். எல்லாருடைய ஒரு வேண்டுகோளும், இப்போ தேமுதிகனுடைய வேண்டுகோளும் என்ன, ஒரு எதிர்பார்ப்பும் என்ன, பாமகனுடைய வேண்டுகோளும் எதிர்பார்ப்பு என்ன, எனக்கு எம்பி சீட்டு கிடைத்தாலும் எனக்கு மத்திய அமைச்சர் மத்திய மந்திரியாக நான் வருவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தா அவங்களோட கூட்டணிக்குள்ளே வருவேன் அப்படிங்கிறதா ரெண்டு பேருடைய அல்டிமேட் ஒரு எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு கூட்டணிக்கு செல்லக்கூடியவர்கள், கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வார்களா, நிறைவு செய்வார்களா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.